ஏவிஎம் பாபு மாடு கோவில்பட்டி புதுக்கோட்டை மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரே ஆள் பிடி மாடு, சூப்பர் மாடு. தொட்டு பார். கொம்பன் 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 கும்மிக்கி கொம்பன் கும்மிக்கி கொம்பன் வருதுப்பா. சாக்கரையார் ஏவிஎம் பாபு மாடு கோவில்பட்டி புதுக்கோட்டை மாடு. ஒரே ஆள் தான் பிடிக்கணும், காலை கட்டக்கூடாது, கொம்பை பிடிக்காத. சூப்பரு சூப்பரு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. ஆஹா ஆஹா, ஒரு வெள்ளிக்காசியா, சிறப்பு பரிசு ஒரு வெள்ளிக்காசு. ஆஹா சே ஏப்பா ஏப்பா கொம்பா தனதால தெரியலையா? சாயந்தரம் இற வைக்க மாட்டான். டேய், சாயந்தரம் பருத்தி விதை வைக்க மாட்டேன். அவனை விரட்டுனா உனக்கு பருத்தி விதை வைக்க மாட்டேன்.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு கமிட்டி ஸ்டேஜ் கீழே யாரும் போகாதீங்க.
மாடு ஜெயிச்சிருச்சு.
கமிட்டி ஸ்டேஜ் கீழே வந்துட்டீங்க, தயவு செஞ்சு மேல அதுல போங்க. விஐபி ஸ்டேஜ் அங்க கிடக்குது, கமிட்டி ஸ்டேஜ் எல்லாருமே கீழே இருங்க. பேட்ச் இருக்கிறவங்க மட்டும் மேல நில்லுங்க. கமிட்டி ஸ்டேஜ்ல பேட்ச் இருக்கிறவங்க மட்டும் மேல நில்லுங்க. தயவு செஞ்சு கீழே போங்க.
மாட்டை வெளியேத்துப்பா, மாட்டை வெளியேத்துங்க நண்பா.
அந்த பக்கம் வந்துருங்கக்கா, இங்க நிக்காதீங்க.
அடுத்த மாடு வரட்டும். மாட்டை கவுத்து போடுங்க நண்பா,
நாங்க ஏன் முன்னாடி எவ்வளவு பேர் இருக்கீங்க? கார்த்திகேனா, கார்த்திகேனா அப்படியே முன்னாடி அனுப்பிச்சுடுங்க. கிஷோர், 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 கிஷோர் இங்க திரும்புங்க. முன்னாடி எல்லாம் அப்படியே இந்த பக்கம் அனுப்பிச்சுடுங்க. எல்லாம் இந்த பக்கம் அனுப்பிச்சுடுங்க. எங்க அத்தனை பேரு?
கைத்த போடுங்க நண்பா.
எல்லாரும் எல்லாரும் அனுப்பிச்சுடுங்க. எல்லாரும் இந்த பக்கம் வாங்க. எல்லாரும் எல்லாரும் இந்த பக்கம் வாங்க. அங்கேயே அத்தனை பேர் இந்த பக்கம் வாங்க எல்லாரும். அண்ணா நீங்களும் வாங்கண்ணா கொஞ்ச நேரம். அங்க முன்னாடி அத்தனை பேர் நிக்காதீங்க, எல்லாம் வாங்க.
பாவனே கைத்த போடுங்க, பாவனே கைத்த போடுங்க. அடுத்த மாடு அவுக்கணும். எதிர்வாடியில் மாடு வீரர்களை எச்சரிக்கை. கவுத்து போடுங்க நண்பா. கிஃப்ட் பாக்ஸில் வந்து 5000 ரூபா 6000 ரூபா தகுந்த மதிப்புள்ள பொருள்கள் இருக்குப்பா. குறைச்சி எடை போட்ட வேண்டாம். குமாரபாளையத்தில் எல்லாத்துக்கும் மரியாதை உண்டு. நம்மெல்லாம் சந்தோஷமாக நடத்துகிற ஜல்லிக்கட்டு. டோக்கன் கொடுங்க. ஏப்பா கைத்த போடுப்பா நண்பா.
நமது கமிட்டி மெம்பர் யாராவது இருந்தா,
அதைத்தானுங்க நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பா. கைத்த போடுங்க நண்பா. அடுத்த மாடு வரணும்.
நம்ம கமிட்டி மெம்பர் யாராவது இருந்தாலும் முன்னாடி போங்க. நம்ம ஜல்லிக்கட்டு விழாவுக்கு திரு கார்த்திகேய சிவ சேனாதிபதி ஐயா வந்திருக்காங்க. அவங்கள முன்னாடி கூட்டிட்டு வாங்க.
சரி, அடுத்த மாடு வரட்டும். தண்ணி இல்லை. கறிக்கடை முத்து மாடுங்க, கரும்பால மாடு. ஒரு பீரோவா கட்லு, ஒரு கட்லு, ஒரு கட்லு
நம்ம கமிட்டி மெம்பர்ஸ் யாராவது இருந்தா முன்னாடி போங்க. நம்ம ஜல்லிக்கட்டு விழாவுக்கு திரு கார்த்திகேய சிவ சேனாதிபதி ஐயா வந்திருக்காங்க.
கட்லு கட்லு.
அவங்கள கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி போங்க.
ஏப்பா தாள் தெரியலையாடா செவலா, என்னப்பா அப்படி? அடுத்த மாடு அவருங்க பாப்பத்தே சேர்ந்து ஓடும். கறிக்கடை முத்து கரும்பால மாடு ஒரு கட்லு, ஒரே ஆள் பிடி, ரெண்டு பேர் பிடிக்காத, ஒரே ஆள் பிடி. நண்பா மாடு வருது பார்த்துக்குங்க
ஏப்பா அந்த மாடு வெளியில போன உடனே அடுத்த மாடை விடுங்க தயவு செய்து.
சார். இந்த மாட்டை அவுத்துட்டாங்க சார், மன்னிச்சுக்கங்க சார், அவுத்துட்டாங்க.
ஆமா.
ஆ super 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 super.